Sixth Tamil term த்ரீயில் இலக்கணம் இலக்கணத்தோட பார்ட்டு த்ரீ பார்க்கலாம். அதில் காரண பெயர் பார்க்கலாம். இப்போது காரண பெயர் அப்படின்னா நம் முன்னோர்கள் வந்து சில பொருள்களுக்கு காரணம் கருதி பெயரிட்டிருப்பாங்க. அதாவது ஒரு பொருளுக்கு காரணத்தோடு பெயர் வச்சுருந்தாங்கன்னா அது காரண பெயர். அதாவது நாற்காலி, நாலு கால் இருக்கனால நாற்காலி, கரும்பலகை, கருப்பு கலரில் இருக்கிற பலகைங்கிறனால கரும்பலகை. இப்போ இந்த காரண பெயரும் இரண்டு வகை இருக்குது. காரண பொது பெயர், காரண சிறப்பு பெயர்னு. காரண பொது பெயர்னா காரண பெயர் குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களையும் பொதுவாக குறிக்கும். அது வந்து காரண பொது பெயர். பறவை, அணி. அதுவே ஒரு குறிப்பிட்ட காரணமுடைய எல்லா பொருள்களுள் ஒன்றை மட்டும் சிறப்பித்து கூறுனாங்கன்னா அது காரண சிறப்பு பெயர்னு அர்த்தம். வளையல், வளைஞ்சிருக்கனால வளையல். மரம் கொத்தி, மரத்தை கொத்துறனால அதை மரம் கொத்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அது காரண சிறப்பு பெயர்.